Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, பாசமில்லா குடும்பம். ஒரு மனுஷன் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காரு, ஆனால் இப்போ அவரோட நிலமை எல்லாத்துக்கும் பணம் தான் ஃப்ரெண்ட்ஸ் காரணம். வாங்க இவர் கதையை கேட்போம். பாசமில்லா குடும்பம். மூலையில் ஒடுங்கி போயிருந்த என்னை இப்போது சீந்துவாரில்லை. மனசெல்லாம் எனக்கு ரணகலமாக மாறி வலித்தது. யாரிடம் போய் என்னத்தை சொல்றது? யாராவது நான் சொல்றத காது கொடுத்து கேட்பாங்களான்னா கிடையாது. அவங்கவங்க வேலை அவங்க அவங்களுக்கு. 1008 கவலைகளோட அலைஞ்சு திரியறவங்களுக்கு என்னோட கஷ்டத்தை கேட்க தான் முடியுமா? அல்லது அதுக்கு பரிகாரம் தான் தேட தான் முடியுமா? எனக்கு மனசே நொறுங்கி வலிச்சது. இதயம் இற்று போனது போல் இருந்தது. எப்படியெல்லாம் இருந்தேன். பல ஆண்டுகளுக்கு பின்னோக்கி ஓடியது என் மனம். அடடா, இளம் பிரயாணத்துல எப்படியெல்லாம் ஓடி ஓடி சம்பாதிச்சேன். பருத்தி வியாபாரி பக்கிரிசாமின்னா சுத்துப்பட்டு கிராமத்துல சின்ன புள்ளியிலிருந்து பெரியாள் வரைக்கும் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. காலையில எந்திரிச்சு சைக்கிளை எடுத்துக்கிட்டு கிளம்புனா சாயந்தரம் இருட்டுற போதுதான் வீட்டுக்கு பருத்தி மூட்டைகளை வாடகைக்கு வண்டியில ஏத்திக்கிட்டு வருவேன். சில சமயங்கள்ல பருத்தி கொஞ்சமாக தான் கிடைக்கும். அப்போது என்னோட சைக்கிள் கேரியர்ல வச்சுக்கிட்டு வருவேன். இப்படியே வாயக்கட்டி வைத்த கட்டி 5 ஏக்கர் நிலத்தை வாங்கி போட்டேன். நல்ல நிலம், பொண்ணு போட்டா பொண்ணு விளையும். என்னோட மனைவி அழகி, ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரி. அவ பேருக்கு மட்டும் அழகி இல்லை, பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகுதான். அவ கட்டு செட்டா குடும்பம் நடத்தினதுனால என்னால் இப்படி நிலம் நீச்சுன்னு வாங்க முடிஞ்சது. எனக்கு மணியாட்டம் 2 பசங்க. மூத்தவன் கண்ணுசாமி, இளையவன் பொன்னுசாமி. என்னோட அப்பா பேரை மூத்தவனுக்கும் என்னோட மனைவி அப்பா பேரை இளையவனுக்குமா வச்சோம். நானும் என்னோட மனைவியும் உடம்ப கடம்பால உழைச்சு அவனுங்க 2 பேரையும் படிக்க வச்சோம். சும்மா சொல்லக்கூடாது, அவங்க 2 பேரும் படிப்புல ரொம்ப கெட்டிக்காரனுங்க. நாங்க நினைச்சதுக்கு மேல நல்லா படிச்சாங்க. காலம் ஓடிருச்சு. பெரியவனும் சின்னவனும் பெரிய கம்பெனியில இன்ஜினியரா வேலைக்கு சேர்ந்தாங்க. கை நிறைய சம்பாதிச்சாங்க. சொந்தத்துல பெரியவனுக்கு பொண்ணை பார்த்து கட்டி வச்சோம். மருமகளும் நல்ல பொண்ணாதான் இருந்தா. சின்னவனுக்கு தூரத்து சொந்தத்துல ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வச்சோம். அவ முதல்ல நல்லா தான் இருந்தா. அப்புறம் போக போக ரொம்ப மூஞ்சி முகத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டா. சின்னவனும் அவன் மனைவி சொல்றத வேதவாக்கா எடுத்துக்கிட்டான். பெரியவன் பெங்களூர்லையும் சின்னவன் சென்னையிலுமா இருந்தாங்க. அவனுங்க சம்பாதிச்சாலும் நான் மட்டும் என்னோட பருத்தி வியாபாரத்தை விடல, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருந்தேன். நானும் என்னோட மனைவி அழகியும் மட்டும்தான் இருந்தோம். எனக்கு வயசு 72 ஆயிருச்சு. திடீர்னு என்னோட வாழ்க்கையில புயல் வீச ஆரம்பிச்சிருச்சு. என்னோட மனைவி அழகி என்னை தவிக்க விட்டுட்டு போய் சேர்ந்துட்டா. புண்ணியவதி என்னை அனாதையா விட்டுட்டு போயிட்டா. பிள்ளைங்க தங்களோட பொண்டாட்டி குழந்தைங்களோட வந்து சீக்கிரமா காரியத்தை முடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. நான் மட்டும் தனிமரமா நின்று அழுதேன். 2 பயல்களும் என்னை வாங்கப்பான்னு கூப்பிடல. அவனவனுக்கு அவனவன் வேலையும் சொகமும் தான் பெருசா போச்சு. அவனுங்க என்னை தங்களோட அழைச்சிக்கிட்டு போகாட்டியும் பரவாயில்ல. அதுக்கு அவனுங்க என்னிடம் சொன்ன காரணம்தான் என் மனசை போட்டு இன்னமும் ரம்பமா அறுத்துக்கிட்டு இருக்குது. என்னோட மனசுக்குள்ள முள்ளு குத்துன மாதிரி ஆகி போச்சு.
நான் மூத்தவன் முகத்தை பார்த்து அழுதேன். அவன் என்னோட கண்ணீரை தொடச்சி விட்டுட்டு, அப்பா எங்க தன்னோட கிளம்பி வந்துருவாரோன்னு நினச்சிக்கிட்டு உங்களை எங்க கூட அழைச்சிக்கிட்டு போகலாம் தான், இருந்தாலும் அந்த டவுனு வாழ்க்கை உங்களுக்கு ஒத்து வராதுப்பா, கோச்சுக்காதீங்க, உங்களுக்கு அந்த கிளைமேட் வேற ஒத்துக்காதுப்பா, நான் பணம் அனுப்புறேன், அப்பப்ப வந்து பார்த்துட்டு போறேன்னு சொல்லிட்டு என்னைய விட்டுட்டு போயிட்டான். சின்னவன் என்னோட முகத்தையே பார்க்காம, அப்பா என்னோட நிலமை தான் உனக்கு தெரியும் இல்லப்பா, உன்னோட மருமக அடங்கா பிடாரிப்பா, கோச்சுக்காதப்பா, எனக்கு உன்னை அழைச்சிட்டு போகலாம்னு ஆசைதான், இருந்தாலும் என் பொண்டாட்டியை நினைச்சாதான் ரொம்ப பயமா இருக்குப்பா, நானும் உனக்கு பணம் அனுப்புறேன்ப்பா, அப்பப்ப வந்து பார்த்துட்டும் போறேன்பா என்று சமாதானம் கூறிவிட்டு நான் கூறுவதை கேட்பதற்கு தயாரின்றி வேகமாக ஊருக்கு கிளம்பிவிட்டான். யமகாதனுக அப்பனை வச்சு கஞ்சி ஊத்த துப்பில்ல, ஒண்ணுக்குமாகாத காரணங்களை சொல்றானுக. இனி அவனுக என்ன வந்து வம்படியா கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன் என்று மனதுக்குள் உறுதி எடுத்து கொண்டேன். வீடு வெறிச்சென்று இருந்தது. சிறு குழந்தை போல நான் என் மனைவி போன இடம், அவள் கோலம் போட்ட இடம், அவளும் நானும் உட்கார்ந்து பேசித்திருந்த இடம் என ஒவ்வொரு இடமாக போய் அமர்ந்து அழுதேன். அழகி, பாத்தியா நாம பெத்த புள்ளைங்களை, நீ இருந்திருந்தன்னா இப்படி நடக்குமா? இல்ல நடக்கத்தான் விட்டுருப்பியா? நான் அவனுங்க ரெண்டு பேருக்கும் பாரமா ஆயிட்டேன். என்னை ஏதோ தீண்டத்தகாத பொருள் மாதிரி நினைச்சுக்கிட்டு கை கழுவிட்டு போயிட்டானுக. என்ன அவங்களோட கூட்டிட்டு போகாட்டியும் பரவாயில்லம்மா, அவனுங்க சொன்ன காரணத்தை தான் என்னால ஜீர்ணிக்க முடியல. அவனுங்களை உருவாக்க நீயும் நானும் எத்தனை கஷ்டப்பட்டோம், எடுக்கா வேஷமெல்லாம் எடுத்தோம். ஒரு ஒப்புக்காகவாவது அப்பா எங்க கூட வாங்கப்பான்னு சொல்ல அந்த பயலுகளுக்கு மனசு வல்லமா? தோளு மேல தூக்கி வளர்த்த அப்பா நானு, அவனுங்களுக்கு என்னோட தயவு இப்ப தேவையில்லை, அதனால என்னைய ஒதுக்கி புட்டாங்க. அவனுக்கு கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன் அழகி, நாம ரெண்டு பேரும் வாழ்ந்த இந்த வீட்டை விட்டுட்டு ஒரு காலத்திலையும் போக மாட்டேன்மா என்று மனைவியின் புகைப்படத்தை பார்த்து கூறிக்கொண்டே அழுதேன். நேரம் போனதே தெரியவில்லை. 72 வயதிலையும் இளைஞனை போன்றிருந்த நான் என்னோட அழகு இறந்த உடனேயே 90 வயசு கிழவனா மாறிட்டேன். என்னோட மனைவி இருந்த வரையிலும் வராத முதுமை திடீர்னு வந்து என்னைய அமுக்கிருச்சு. நான் பருத்தி வியாபாரத்தை விட்டுட்டேன். ஊருக்குள்ள டீ தண்ணியும் சாப்பாடு சாப்பிடவும் கடைக்கு போவேனே தவிர மற்றபடி தேவையில்லாம ஊருக்குள்ளார போறது கிடையாது. முன்ன மாதிரி ஓடி ஆடி நடமாட முடியல என்னால. என்னத்த சொல்றது, காலம் ஒவ்வொருத்தரையும் எப்படியெல்லாம் ஆக்கினை பண்ணி வச்சுப்புடுது. எனக்கு நாடி நரமெல்லாம் ஒடுங்கி போச்சு. மனசுல என்னோட அழகிய சுமந்துக்கிட்டே இருந்தேன். என்னோட மனைவி எதிர்த்தாப்புல நின்னுக்கிட்டே வாங்கன்னு கூப்பிடுற மாதிரி ஒரு பிரம்மை. சீக்கிரமா உன்னோட என்ன கூட்டிட்டு போயிடு அழகின்னு தினம் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிடுவேன். பணம் அனுப்புறேன்னு சொல்லி போன ரெண்டு மகன்களும் கடிதம் கூட போடல. எப்பவாவது நினப்பு வந்தா டீ கடையில இருந்த போன்ல அவனுங்களோட பேசுவேன். அப்ப கூட என்கிட்ட அதிகமா பேசாம ரெண்டொரு வார்த்தைகளை மட்டும்தான் பேசுவானுங்க. என்ன செய்யறது, பாழா போன என்னோட மனசு கேட்க மாட்டேங்குது.
மகனுகளே அப்பப்ப நினைக்காம இருக்க என்னால் முடியல. திடீர்னு ஒரு நாள் என்னோட பையனுங்க 2 பேரும் வந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்மளை பார்க்கணும்னு இப்பவாவது இவனுங்க மனசுல ஆசை வந்துச்சேன்னு நான் நினச்சிக்கிட்டேன். அந்த நினப்புல என்னோட மனம் பூரிச்சு போச்சு. அந்த சந்தோஷம் ஒரு கணம் கூட நிலைக்கல. 2 பேரும் என் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு, அப்பா நாங்கள் 2 பேரும் வீடு கட்டுறோம்ப்பா, இருக்கிற லோனெல்லாம் போட்டுட்டோம், கொஞ்சம் பணம் பத்தலப்பா, நம்ம நிலம் சும்மா தானே கிடக்குது, அதை வித்துட்டு எங்களுக்கு பணத்தை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதா இருக்கும்பா என்று பெரியவன் பேச்சை ஆரம்பித்தான். அட பாவிங்களா, என்னைய நல்லா இருக்கியான்னு கூட கேட்க நினப்பில்லாம பணத்துக்காக எனக்கு சோறு போடுற அந்த நிலத்தை விற்க சொல்றீங்களே, இதுதான் நீங்க என் மேல காட்டுற பாசமா என்று கேட்க நினைச்சேன். இருந்தாலும் கேட்க மனசு வரல. அதை அடக்கிக்கிட்டு அவனுங்க சொல்றதை கேட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த நிலத்தை குத்தகைக்கு விட்டு அதுல வர்ற வருமானத்தை வச்சுதான் என்னோட இறுதி காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அது அவனுங்களுக்கும் தெரியும். இது இல்லைன்னா நான் பிச்சை தான் எடுக்கணும்னு தெரியும். தெரிஞ்சும் கேட்குறாங்களே, அட பாவிங்களா, உங்களால தான் எனக்கு உதவ முடியல. நான் கஷ்டப்பட்டு வாங்கின நிலம்தான் எனக்கு ஒரு வாய் கஞ்சி ஊத்துது, அதுலயும் நீங்க மண்ணள்ளி போட வந்துட்டீங்களாடா பாவி என்று மனதிற்குள் நினைத்து கொண்டேன். நான் யோசிப்பதை பார்த்த இருவரும், அப்பா நீ யோசிக்காதப்பா, உனக்கு நாங்க 2 பேரும் மாசம் மாசம் ஆளுக்கு 1000 ரூபாய் அனுப்புறோம், உன்னை தவிக்க விட்டுருவோமாப்பா என்று ஊராட்களை வச்சு பலவாறு கூறி என்னை சம்மதிக்க வச்சு நிலத்தை விற்று பணத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட்டனர். நான் மெல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம சனியம் பிடிச்ச மூஞ்சூறு குளிர பிடிச்சு முழுங்கின மாதிரி வாய் மூடி மௌனியாக மனதிற்குள்ள அழுதவாறே அவர்களுக்கு விடை கொடுத்தேன். எனக்கு நிலம் விற்ற பணத்தில் சல்லி காசு கூட அவர்கள் இருவரும் கொடுக்கவில்லை. பணத்திற்காக பாசம் காட்டும் பிள்ளைகளை பார்த்து எனக்கு சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. பணத்தை வாங்கி கொண்டு போனவர்கள் சில மாதங்கள் மட்டும் ஆளுக்கு 1000 1000 என்று அனுப்பி வைத்தனர். பின்னர் 2 மாதத்திற்கு ஒரு தரம் என்று அனுப்பினர். நான் தேவையற்ற பொருளாகி விட்டேன் நானே நினைத்து கொண்டேன். பிள்ளைகளுக்கு பெற்றோர் பாரமா? அவர்கள் மனம் ஏன் இப்படி குறுகி போனது? அட பாவிங்களா, எல்லாத்தையும் புடுங்கி கொண்டு என்னை இப்படி ஒரு வாய் கஞ்சிக்கு கையேந்த விட்டுட்டீங்களேடா நீங்க. என் மனம் சாபம் கொடுக்க நினைத்தது. இருந்தாலும் பிள்ளை பாசத்தால் அடக்கி கொண்டு போறானுக, அவனுங்களுக்கு என்ன கஷ்டமோ பாவம் என்று தானாகவே சமாதானம் ஆகியது. நான் இப்ப எல்லோருக்கும் ஒரு வேண்டாத பொருளாகி விட்டேன். இப்ப யாரிடமும் பருத்தி வியாபாரி பக்கிரிசாமியை தெரியுமான்னு கேட்டா ஒருத்தருக்கும் தெரியாது. எல்லோரும் என்னைய மறந்துட்டாங்க. நான் வீட்டின் மூலையில் ஒடுங்கி போய் உட்கார்ந்திருந்தேன். யாராவது ஏதாவது நினைவு வந்து என்னைய பார்த்து ஏதாவது சாப்பிட கொடுத்தால்தான் உண்டு. என்ன செய்ய, வாசல்ல வந்து குத்த வச்சு உட்காந்துக்கிட்டு போறவங்க வர்றவங்களை பார்த்துக்கிட்டே இருப்பேன். யாராவது ஏதாவது வாங்கி தரமாட்டாங்களான்னு தெரிஞ்ச முகம் ஏதாவது போனா அவங்கள அழைத்து பேசுவேன்.
தெரிந்தவர் என்றால் வந்து என்னைய பார்த்து பேசிவிட்டு எனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து விட்டு போவார். இல்லை என்றால் இல்லை. ஆமாங்க, இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா என்னோட நிலைமை உங்களுக்கு வந்துடக்கூடாதுங்க. நல்லா பார்த்துக்குங்க. என்னங்க அப்படி பார்க்குறீங்க? என்னோட பாசமெல்லாம் ரெண்டு மகன்களுக்கிட்ட சொல்லி என்னைய வந்து பார்க்க சொல்கிறீங்களா? என்னங்க என்ன இந்த கிழவனுக்காக ஈர மனசோடு இதை செய்யுங்க. என்னங்க செய்கிறீங்களா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்கும்போது நிஜமாவே யாரோ ஒருத்தர் நம்மக்கிட்ட கேட்குற மாதிரியே இருக்குல்ல. இந்த மாதிரி இன்னுமே எவ்வளோ பேர் இருக்கிறாங்கல்ல. ஏதோ நம்ம தாத்தா நம்மளை பார்த்து கேட்குற மாதிரி இருக்குது. எல்லாத்துக்குமே பணம் தான் ஃப்ரெண்ட்ஸ் காரணம். பணம் இருந்தால் நம்ம மதிப்பு கூடும். பணம் இல்லைன்னா எப்போ தெருவுக்கு வருவோன்னு நமக்கே தெரியாது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.